அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அற்புதமான நாள். ஒரு சின்ன சூட்சமம் சொல்ல போகிறேன். நிலைவாசலுக்கு வெளியே இதை வையுங்கள். இந்த சூட்சமம் எதற்காகன்னு சொன்னால், பணம் சேர, பணம் சேரும் யோகமும் பாக்கியமும் உங்களுக்கு ஏற்பட இந்த சூட்சமம். நமது சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்திலையும் சில குறிப்பிட்ட தினங்கள்ல சில குறிப்பிட்ட சூட்சமங்களை கடந்த பல வருடங்களாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் விரயங்களும் காரிய தடைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே நமது அறக்கட்டளை சனி பரிகார மகா யாகம் அன்று நடத்துகின்றோம். இந்த யாகத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி ரக்ஷையில் அடைத்து சனி பரிகார ரக்ஷையாக வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ரக்ஷையை பூஜையில் வைத்து வணங்கலாம், அல்லது வண்டி வாகனத்தில் வச்சுக்கலாம், அல்லது இடுப்பில், கழுத்தில், கைகளில் கட்டிக்கொள்ளலாம். தேவைப்படுவோர் பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி பனிரெண்டு புதன்கிழமை அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஏழு வரை ஏகாதசி, இரவு பதினொன்று ஐந்து வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. மூன்று திதிகள் ஒரே நாள்ல சங்கமிக்குது. அப்போ அந்த நாள்ல மூன்று திதிகளுடைய அதிதேவதைகளுடைய பரிபூர்ணமான சக்தியும் நிறைந்திருக்கும் அல்லவா? எனவேதான் அந்த மூன்று திதிகள் சஞ்சரிக்கக்கூடிய அந்த நாள்ல மாலை ஆறு மணிக்கு மேல இரவு பதினோரு மணிக்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு புறமும் இரண்டு தீபங்கள், நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு தீபங்கள். அந்த தீபத்துல நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இரண்டு தீபங்கள் நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு தீபம் ஏற்றி ஒரு ஒரு மணி நேரம் அந்த தீபம் ஏற்றினால் கூட போதுமானது. அவ்வாறு தீபம் ஏற்றி நிலைவாசலுக்கு தூப தீபம் காட்டி நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பணம் சேரும் யோகம் ஏற்படும். இதை மாலை ஆறு மணிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள்ள எப்ப வேணா செய்யலாம். ஒரு மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை எடுத்து வழக்கம் போல எங்க வைக்கணுமோ நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, அட்சய திருதியை முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாம் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு பயிற்சியை நடத்த போறோம். வாட்ஸ்அப் மூலமா பதினோரு நாள் பயிற்சி, இருபத்தி ஒரு சூட்சமங்கள், வேலின் பரிபூரணமான சக்தியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக சங்கல்பம் செய்ய, முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க, வேலின் பாதுகாப்பு கிடைக்க இந்த வகுப்புல நீங்க இணைய விரும்பினா இணைந்து கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.